நான் என்பது நீ அல்லவோ? அத்தியாயம் 15. தங்கள் அனைவரின் சௌகரியத்திற்காக வசந்தன் தற்போது குடியிருந்த வீட்டை விட்டு புதிய பங்களாவிற்கு எல்லோரோடும் இடம்பெயர்ந்தான். தரைத்தளம் முழுவதும் தங்கை குடும்பத்திற்கு ஒதுக்கிவிட்டு மாடி முழுவதும் அஞ்சலியுடன் அவனது இருப்பிடமாக மாற்றிக்கொண்டான். அலுவலக அறை, மாஸ்டர் பெட்ரூம், பால்கனி, இன்னொரு சிறிய பெட்ரூம் என்று வசதியாகவே இருந்தது. சாப்பாடும் வேலை ஆள் மூலம் மாடிக்கு வசுந்தரா கொடுத்து விடுவார். அஞ்சலிக்கு தான் உதவுவதாக வசுந்தரா சொன்னபோது கூட மென்மையாகவே மறுத்துவிட்டான். இருக்கட்டும் அத்தை, நான் பார்த்துக்கிறேன் என்றவன் அவளுக்கு பேஸ்ட் எடுத்து கொடுப்பதில் இருந்து அவளை பாத்ரூமிற்குள் அழைத்துச் செல்வது எல்லாம் எங்கெங்கு இருக்கிறது என்று அவளுக்கு மனதில் பதியும்படி சொல்லிக் கொடுத்தான். அந்த பொருட்களை இடம் மாற்றாமல் அங்கேயே அவனும் வைத்தான். அறை எத்தனை அடி நீளம், அகலம், எத்தனை முறை கால் எடுத்து வைத்தால் ஒவ்வொரு இடத்திற்கும் செல்லலாம் என்பதையும் எல்லா இடத்திலும் இருக்கும் பொருட்களையும் அவளுக்கு கூறினான். அவள் பதில் சொல்கின்றாளா என்பது பற்றியெல்லாம் கவலையே படாமல் பேசிக்கொண்டு இருந்தான். பர்மனண்டா எனக்கு கண்ணு தெரிய போறது கிடையாது, அதான் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படித்தானே? நீ ஏன் அப்படி நினைக்கிற? எதையாவது கற்றுக்கொண்டே இருந்தால் உன் மனசு அதில் நிலைப்படும். இல்லைனா வேண்டாததை என்ன சொல்லும். நான் உனக்காகத்தான் யாரையும் மாடிக்கு வர வேண்டாம்னு சொன்னேன். அவங்க உன்னை பரிதாபமாக பார்க்கிறதையோ தாங்குவதையோ நான் விரும்பல. நீ எல்லோரையும் போல இயல்பாய் இருக்கணும். அவங்க மேல வந்து சப்போஸ் எந்த பொருளையாவது இடமாற்றி வைத்து விட்டால் நீ தேட சிரமப்படுவ. ஆனா நீயும் நானும் மட்டும் இருந்தா உனக்கு நான் என்ன சொல்லி இருக்கிறேன்னு அதுபடி பொருட்களை எடுத்த இடத்துல நான் திருப்பி வைத்து விடுவேன். ஒரு 10 நாள் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் பிராக்டிஸ் ஆயிடும். நீயே எழுந்து தன்னால் பாத்ரூம் போயிட்டு வர்ற வரைக்கும் உன்னை என்னால ட்ரெயின் பண்ண முடியும். ட்ரெஸ் மட்டும் உனக்கு நான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன், நீ போட்டுக்கோ. சாப்பாடும் அப்படித்தான் உன் கையில் கொடுக்கிறேன், நீயே உணர்ந்து சாப்பிடு. எல்லாத்துக்கும் காரணம் மனசுதான். புத்தியை கூர்மையாக வச்சு மனசை நிலைநிறுத்தி இதை கத்துக்கோ. நம்ம ஆபீஸ் அடுத்த ரூம் தான், அதுலேயும் நீ ஒர்க் பண்ணதான் போற. இப்போதைக்கு எல்லா ஃபோன் காலையும் அட்டன் பண்ணு. நான் சொல்ற பதிலை சொல்லு. பிஸ்னஸ் டீலிங்ஸ் எப்படி பேசணும் கத்துக்கோ. கொஞ்ச நாள்ல பிரெயின் முறைப்படி எழுத்துக்களும் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண கத்துத்தர டீச்சர் ஏற்பாடு பண்றேன். நீ கத்துக்கலாம், உன்னால் அது முடியும் என்று அவளை ஊக்குவித்தான். அதனால்தான் உங்க அண்ணன் ஆபீஸ் அனுப்பிட்டு என்னோட அலுவலகத்தை இங்கேயே நான் செட் பண்ணிட்டேன். இருக்கவே இருக்கு Google Meet, video call, video conference, பின்ன என்ன கவலை? பிசினஸ் தன்னாலேயே நடக்கும் என்று கூறினான். தனக்காக அவன் இத்தனை மெனக்கெடும் பொழுது தானும் ஒத்துழைப்பதுதான் சரி என்று முடிவெடுத்து அவன் சொல்வதை அச்சரம் பிசகாமல் செய்ய ஆரம்பித்தாள்.
வெகு விரைவிலேயே அறைக்குள் எல்லாமே எங்கிருக்கிறது என்று தெரிந்து கொண்டாள். தனியாக பாத்ரூம் செல்வதற்கும் குளிப்பதற்கும் தைரியம் வந்தது. அவனது அறிவுரைப்படி குளிக்கும் போது அறை கதவை மேல் தாழ்பால் போடவும் தெரிந்து கொண்டாள். பெரும்பாலும் நான் இருக்கும் பொழுதே குளிச்சிட்டு வந்துடு, ஏதாவது எமர்ஜென்சினா மட்டும் உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இது என்று கூறினான். இத்தனை நாள் செயலில் அவள் புரிந்து கொண்டது ஒன்றுதான். எத்தனையோ வாய்ப்பும் சுதந்திரமும் இருந்தும் ஒரு முறை கூட அவனது கைவிரல் தேவையில்லாமல் மேலே பட்டது இல்லை. ஒருவர் பார்க்கும் பார்வை குறுக்குறுப்பும் உடலில் அவளுக்கு இல்லை. முதல் வேலையாக பால்கனிக்கு பெரிய கிராதி போட்டு இடைவெளி இல்லாமல் செய்தான். தெரியாமல் அங்கே போய்விட்டாலும் எந்த விதமான விபரீதமும் ஆகிவிடக் கூடாது என்பது முன் யோசனையாக இருந்தது அவனுக்கு. காலையில் எழுந்ததும் பல் துலக்கிவிட்டு பால்கனிக்கு அழைத்து வந்து சேரில் உட்கார வைப்பான். இருவரும் காஃபி குடிக்கும் வேளையில் விடியல், பறவைகள், கைலாஸ், அவளது அம்மா என்று பேசுவதற்கு அவனுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தன. பின்னர் இருவரும் குளித்து அலுவலகத்திற்கு கிளம்பியதும் வசுந்தரா, வசந்தன், நிவேதா எல்லோரும் வந்து பார்த்துவிட்டு அவளது நலனை விசாரித்துச் செல்வர். அதன் பிறகு அலுவலக வேலை, சாப்பாடு என்ற பொழுது போகும். மாலையானதும் இனிமையான பாடல்களை போட்டுவிட்டு அவளிடம் பேசிக் கொண்டிருப்பான். அவனது அன்பையும் அஞ்சலியை அவன் மாற்றிய விதத்தையும் கண்ட வசந்தன், அம்மாவிடம் கெட்டதிலும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்ல, அது இதுதான் போல இருக்கு என்றான் சத்யன். நமக்கு கிடைச்சது பெரிய வரம். பணத்திற்காக நான் இதை சொல்லலேமா நிவிதா, இந்த மாதிரி கஷ்டப்பட்டா நான் கூட இப்படியெல்லாம் யோசித்து செஞ்சிருப்பேனாங்கிறது ரொம்ப சந்தேகம் தான் என்றான். ஆமாம், ஆனா அவங்க ரெண்டு பேரும் படுற கஷ்டத்திற்கு கண்டிப்பா விடிவு காலம் பிறக்கணும். நான் அந்த கடவுளை வேண்டிக் கொள்வதெல்லாம் அது ஒண்ணுதான். கசிந்த கண்களை துடைத்துக் கொண்டாள். மாடியிலிருந்து மகனும் மருமகளும் ஜோடியாக இறங்கி வருவதை வசுந்தரா பார்த்தாள். அஞ்சலி, என்னம்மா வேணும்? எதுவும் வேண்டுமென்று கீழே இறங்கி வந்திருக்கின்றார்களோ என்ற எண்ணத்தில் கேட்டார். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாமா, கொஞ்ச நேரம் தோட்டத்தில் வாக் போகலாம்னு தோணுச்சு, அதான் இவரை கூட்டிட்டு போறேன். சரிம்மா, ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க என்றார். வாக்கிங் செல்லும் பொழுது அவள் தடுமாறி விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக அவனது கையை தன் கையுடன் பிணைத்து கொண்டு நடந்தான். கண்களால் பார்க்க முடியாவிட்டாலும் தோட்டத்தின் செடிகளின் மரங்களின் இருப்பை சலசலக்கும் காற்றிலும் பூக்களின் நறுமணத்திலும் அவளால் உணர முடிந்தது. ரெண்டு சுற்று சுற்றிவிட்டு இருவரும் அங்குள்ள சாய்வனையில் அமர்ந்தனர். மரங்கள் செடிகளின் பெயர்கள், எது பூத்திருக்கின்றது, எது காய்த்திருக்கின்றது என்ற விவரங்களை சொல்லும் தன் கணவனை அவளது மனது மிகவும் விரும்பியது. இதுதான் விதி என்றால் யாரால் தான் என்ன செய்துவிட முடியும்? அவனுக்கு மட்டும் இந்த விபத்து நடக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவனுடைய அம்மா அப்பா சம்மதிக்காமல் திருமணத்திற்கு சம்மதம் சொல்லியிருக்க மாட்டாள் தான். ஆனால் இப்போது அதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் கணவனிடம் கேட்டாள். இப்ப எதுக்கு அது உனக்கு?
தெரிஞ்சுக்கணும் தான். இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டும் துணிஞ்சி கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, அதனால கேட்டேன். சம்மதிச்சிட்டாங்க, ஆனால் விருப்பமில்லை என்பதை தெரிவிக்க நம்மை பார்க்க வரல. விடு, எப்ப தோன்றுதோ அப்ப வரட்டும் என்றான். என்னால உங்களுக்கு ரொம்ப சிரமம் இல்லையா என்றவள் அவனது கையை பிடித்து தோள் மீது உரிமையோடு சாய்ந்து கொண்டாள். அடி பைத்தியம், நான் அப்படி சொன்னேனா? எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. நமக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அந்த அளவுக்கு கடவுள் என்னை வச்சிருக்கிறாரே, அதுக்கு நான் நன்றி சொல்லணும் என்றவன் அவளை உரிமையோடு அணைத்துக் கொண்டான். மனதின் மாற்றத்தில் அவனது அணைப்பு அவளுக்கு குறுகுறுப்பை ஊட்டியது. முகம் ரத்தமன சிவக்க, யாராவது வந்துட போறாங்க என்றாள். யாரும் வரலன்னா பரவாயில்லையா என்று கேட்டவன் சத்தமாக சிரித்தான். யாரும் வரமாட்டாங்க, வாசல் கேட்டில் செக்யூரிட்டி நிற்கின்றான். உள்ளே இருக்கிற உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம் என்றவன் நன்றாகவே அணைத்து கொண்டான். உங்களுக்கு என் மேல் கோபமே வரலையா? எதுக்கு? கல்யாணமாகியும் உங்க எதிர்பார்ப்பு எதுவும் பூர்த்தி ஆகலையே, அதை நினைத்து தான் என்று கேட்டார். கல்யாணம் என்பது நம்ம ரெண்டு பேருக்கும் தானே, அதே மாதிரி ஆசைகள் இருவருக்கும் தானே இருக்கும். உன்னோட மனசு கலங்கி நிற்கும் பொழுது நான் மட்டும் அதை நினைப்பேனோ? நம்ம ரெண்டு பேரும் எங்க போயிட போறோம்? நமக்கான நாட்கள் நிறைய இருக்குது. கல்யாணமானா உடனே தாம்பத்தியம் நடக்கணும்னு என்ன அவசரம்? காதல் இல்லாத காமத்தை விட காதலுடன் கூடிய காமம் அழகானது, கவிதையானது. மெல்ல ரசிக்கலாம், வாழலாம். இந்த வாரம் உனக்கு 3வது செக்கப் இருக்கு. ஏற்கனவே எடுத்த டெஸ்டுக்கு வெளிநாட்டில் உள்ள சில டாக்டர்ஸ் கிட்ட இருந்து ஒப்பீனியன் வாங்கி வச்சிருக்கிறேன் சொல்லியிருக்கிறார் அவர். பார்க்கலாம் என்றவன் தங்களது அறைக்கு அழைத்து வந்து விட்டான். இப்போதெல்லாம் அவனுக்குள் கோழி குஞ்சாய் சுருண்டு கொள்ளும் மனைவியை அணைத்துக் கொள்ள மட்டுமே தோன்றியது. அன்று இரவும் வெகு நேரம் தூங்காமல் அவளிடம் அசைவை காண, என்னடா தூக்கம் வரலையா என்று கேட்டான். நான் கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே? சரி, ஏதோ வில்லங்கமா கேட்க போறேன்னு தெரியுது, கேளு. நமக்கு கல்யாணம்னு பேருக்கு நடந்தது, அதுக்கு உங்க அம்மா அப்பா வரல. அட்லீஸ்ட் உங்களை பார்க்கவாவது வந்திருக்கலாம்ல. எனக்கு என்னவோ என்னால நீங்க உங்க குடும்பத்தை பிரிஞ்ச மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்ப என்ன, என் தங்கச்சி என் கூட தானே இருக்கிறா. அது வேற விஷயம். வேற ஒருத்தர் உங்க வீட்டு மாப்பிள்ளையாக ஆகியிருந்தாலும் அவங்க வேற வீட்டுக்கு போய் இருந்திருப்பாங்க. நீங்க இருக்க வேண்டியது உங்க அம்மா அப்பா கூட தானே. ஏய், நீ எந்த காலத்துல இருக்கிற? 21வது நூற்றாண்டுல வேலை நிமித்தம் எத்தனை பேர் பெத்தவங்களை பிரிஞ்சு வெளியூர்ல இருக்கிறாங்க. அப்படி நினைச்சுக்க வேண்டியதுதான். அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்றாங்க, என்னோட வாழ்க்கையை நான் வாழ்றேன், அவ்வளவுதான். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உதவ வேண்டியது என்னுடைய கடமை. அப்போ அவங்க கேட்காமலேயே நான் செய்வேன். No formalities. அவங்க வந்து பார்த்தா பார்க்கறாங்க, பார்க்கலன்னா நோ ப்ராப்ளம்.
சில விஷயங்கள் சொன்னாலும் புரியவில்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது, பட்டுத்தான் திருந்தணும் என்று முடித்து விட்டான் சத்யன்.